ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று சர்வதேச யோக தினம்.
Very good.
அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள்.
பின்னாடி பாஞ்சில இந்த மாதிரி யாரும் படுக்க கூடாது.
இன்று பிரஜாபிதா பிரம்ம குமாரிகள் ஈஸ்வரி விஸ்வ வித்யாலயமானது இந்த சர்வதேச தினத்தை மிகவும் சீரும் சிறப்புமாக கொண்டாடி வந்து கொண்டிருக்கிறது.
ஓகே, நெக்ஸ்ட் அதே ஆசனா நம்ம காலை ஸ்ட்ரெச் பண்ண வச்சு பண்ண போறோம்.
இதில் இந்த பிரம்மகுமாரிகள் இயக்கத்தை சார்ந்த சகோதர சகோதரிகள் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேலாக உள்ள மாணவர்கள் எல்லாம் வந்து கலந்திருக்கிறாங்க.
ரொட்டேஷன். நம்ம ஃபர்ஸ்ட் பண்ணது நௌகாசனா.
மேலும் இவங்களோட சேர்ந்து சைத்தன்யா ஸ்கூல் அருகாமையில் உள்ள அந்த ஸ்கூல்ல இருந்தும் சிறு குழந்தைகள் எல்லாரும் வந்து கலந்திருக்காங்க.
இப்போ நம்ம பண்ணி பண்ண போறது சக்தி சலனாசனா. ஓகே, இப்போ நம்ம ரொட்டேஷன் கொடுக்க போறோம். அதே லிங்க முத்ரால நம்ம ரொட்டேட் பண்ண போறோம்.
இந்த யோக தினத்துல பார்த்தோம் அப்படின்னா நம்ம உடல் ஆரோக்கியத்துக்காகவும் இந்த உடற்பயிற்சியும் எல்லாமே செய்து கொடுப்பதற்காக நம்ம வைஷ்ணவிங்கிற சகோதரி வந்து எல்லாம் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்துல நம்ம உடல் வந்து எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்குமோ அப்ப நமக்கு வந்துட்டு மகிழ்ச்சியாக இருக்கும்.
Opposite side, opposite side.
உடலும் மகிழ்ச்சியாக இருக்கும்போது, ஆரோக்கியமாக இருக்கும்போது நம்ம குடும்பமும் நல்லா இருக்கும், சீரும் சிறப்புமாக அமையும். இதற்கு மேலாக நம்ம மனது ஆரோக்கியமாக வைக்க வேண்டும். அதுதான் இந்த பிரம்மகுமாரிகள் இயக்கத்துல கற்றுத்தரக்கூடிய ராஜயோக தியானம் என்று சொல்வது.
Okay, next சிங்கிள் எக்ஸசைஸ் பார்க்கலாம்.
ராஜயோகம் என்றாலே நாம் ஒவ்வொருவருமே நம்முடைய மனதிற்கு வந்துட்டு ராஜா ஆவதற்காக, அதாவது நாம் இந்த உடலோடு சேர்ந்து வாழுகின்ற இந்த உலகத்துல நாம் எப்படி நமது கர்ம இந்திரியங்கள் என்று சொல்லக்கூடிய நம்ம இந்த உடலை எப்படி நாம் கட்டுப்பாடோடு வாழ்வது என்பது என்று சொல்லக்கூடிய கலைதான் இந்த ராஜயோக தியானத்துல கற்றுக் கொடுக்கிறாரு.
வக்ராசனா அது பேரு. கீழே உட்கார்ந்த எக்ஸசைஸ். கால் ஸ்ட்ரைட்டா நீட்டிக்கோங்க. இப்போ ஒரு காலை மட்டும் ஆப்போசிட், எந்த காலை ஆப்போசிட் போடுறீங்களோ அந்த சைடு நம்மளோட ஸ்பைன் பக்கத்துல வச்சு நல்லா ஸ்ட்ரைட்டா உட்காந்துக்கோங்க.
சுயம் பரம்பிதா பரம் ஆத்மா, நம்ம அனைவருடைய தந்தையாக இருக்கக்கூடிய இறைவன் சிவ பரமாத்மா.
ஓகே, இப்போ நம்ம பிளஸ் பண்ணுவோம்ல, பிளஸ் பண்ற மாதிரி இப்போ ஹேண்ட
அவர் இந்த பூமியில வந்து நம்ம அனைவருக்குமே வாழ்க்கையில சுகம், அமைதி, ஆனந்தம் தருவதற்காக வந்திருக்கிறார். ஆக ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் ஆரோக்கியமும் செல்வமும் மகிழ்ச்சியும் நிறைந்த வாழ்க்கை வாழ்வதற்காக நீங்க அனைவருமே இதுல கலந்து கொள்ளுங்கள் என்று நாங்கள் அன்போடு வரவேற்கின்றோம், அழைக்கின்றோம்.
எல்லாரும் பின்னாடி திரும்பி பார்க்கணும். இப்ப நான் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
மிக்க நன்றி. ஓம் சாந்தி.